நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு இந்த பதிவுங்க. நேற்று கரூரில் வந்து விஜய் அண்ணாவோட டிவிகேவோட பிரச்சாரம் வந்து ஒரு அமைதி முறையில் நடந்துச்சுங்க. செத்தவங்களுக்கு வந்து மௌன அஞ்சலியெல்லாம் செலுத்துனாங்க. அதே இடத்துல வந்து அங்கே ஒரு அம்மா பேசுனாங்க. ஐயோ ஐயோப்பா, வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. விஜய் அண்ணா ஒரு டைலாக் எழுதினார், இவங்க பக்கம் பக்கமாக எதிர் டீமை பற்றி பேசுனாங்க பார்த்தீங்களா? ஐயோ, எழுபத்தஞ்சி வருஷமாக ஆண்டுன கட்சி ரெண்டே வருஷத்தில் என் விஜய் தம்பி வந்து அப்பா எந்த நியூஸை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் விஜய் விஜய் விஜய்னு இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு போகிற வரைக்கும் விஜய் தம்பி இல்லாத பேச்சு ஒரு இடம் கூட இல்லை. ஏன்னா எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி ஒரு ரெண்டு வருஷத்தோட கட்சியை பார்த்து ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு அந்த அம்மா அங்கே பேசவும் அங்கே இருக்கிற கூட்டம் சொல்லணுமா, ஏற்கனவே விஜய் அண்ணா பேர் சொன்னாலே அப்படியே கொந்தளிப்பாங்க. அதுவும் உண்மையை பேசின உடனேயும் ஆடியன்ஸ் ஒரு கை தட்டலும், கூட்டத்துக்கு வந்தவங்களும் நம்ம ஆதவ் அர்ஜுனா வேறு வேறு சில உண்மைகளெல்லாம் அங்கே அப்படியே போட்டு உடைச்சாருங்க. அந்த இடமே அப்படியே அதிருச்சுங்க. விஜய் அண்ணாலே மாசு தாங்க. அதுவும் அவர் சொல்கிற வார்த்தைக்கு வந்து எல்லாம் தலைமையே வந்து அவ்வளோ கட்டுப்பாட்டில் இருந்து அழகாக பேசுனாங்க. அந்த லேடி பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சிங்க. லாஸ்ட்டாக ஒரு டைலாக் சொன்னாங்க, எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பார்த்துட மாட்டோமா, ஏன்னா இது என் பையன் விஜய் சொன்ன டைலாக்கு, அதே வழியில் தான் இப்போ நாங்கள் நடந்து நிற்கிறோம். அவர் ரோடு போட்டு இருக்கிறாரு, அது மேலே நாங்கள் நடந்து நிற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களோட ஆட்சி தான்ட்டு சூப்பராக பேசுனாங்கங்க.